ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி வந்து சேது சார் வந்து சண்டே எபிசோடில் அந்த பொம்மையை தைக்கிற மாதிரியே, பிஞ்சு போன பொம்மையை வந்து தைக்கிற மாதிரியே பண்ணி எல்லோரையும் கேள்வி கேட்டது செம்ம வேறு லெவலாக இருந்தது. அந்த கலாய் வந்து செம்மையாக இருந்தது. அது ஒரு சிலருக்கு அந்த கலாய் பண்ணும்போது அவங்கவுங்க ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் வந்து என்னடா இப்படி மாட்டிக்கிட்டோமே, இவ்வளோ அசிங்கப்படுறோமே அப்படின்னு வெளில சொல்ல முடியாமல், உள்ளுக்கும் வந்துட்டு புலம்ப முடியாமல், அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லேயும் காட்ட முடியாமல் நின்ன விதம் வந்து அப்படி இருந்தது. இதுதான் சேது சார் நாங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பட் ஆனால் இது இதே ஈக்குவலாக நீங்கள் எல்லார்கிட்டையும் காமிச்சிருந்தீங்கன்னா அது நல்லா இருந்திருக்கும். ஆனால் ரெண்டு பேர்கிட்ட காமிச்சிங்க, ஓகே ஃபைன், அது வரைக்கும் சந்தோஷம். யார் அந்த ரெண்டு பேர்னு பார்த்தீங்கன்னா Pavithra அன்ஷிதா தான். நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சொல்கிறது, என் வீடியோஸ் கூட நீங்கள் கனெக்ட் ஆகுறீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் ஏதாச்சும் பேசணுன்னா அதையும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட நிறைய சப்ஸ்கிரைபர்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுறாங்க. சப்ஸ்கிரைபர்ஸும் நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப thanks. அதுக்கப்புறம் உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணும்போது அது எனக்கும் ஹாப்பியாக இருக்குது. பட் ஆனால் அந்த ஆங்கிளில் நான் என்ன இன்னும் பேசணும் அப்படிங்கிற இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு தாட்ஸும் எனக்கு வருது. ஸோ அதுக்கு உங்கள் எல்லாருக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு, லைக் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் thanks. So நம்ம அதை பற்றி இந்த வீடியோவில், ஐ மீன் Pavithra அன்ஷிதா பற்றி இந்த வீடியோவில் பேசலாம். ஆனால் இதே மாதிரி மற்ற ரோஸ்ட்டும் அதே மாதிரி இருந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதான் ரோஸ்ட் அப்படின்னும் போது ரொம்ப திட்டிட்டு மூஞ்ச சுழிச்சிட்டு அப்படி தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஜஸ்ட் லைக் that அப்படி வந்து இது எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு உள்ளே குத்திக்கும், உள்ளே வந்து ஹர்ட் ஆகும் அப்படின்ற ஆங்கிளில் சொன்னாலே போதுமே தவிர ரொம்ப வந்து நீ வா போ அப்படிலாம் பேசணும்னு அவசியமே இல்லை. இதை வந்து அன்ஷிதா விஷயத்துலையும் Pavithra விஷயத்துலையும் அவர் வந்து ஜஸ்ட் அப்படி ஹேண்டில் பண்ணார். ஆனால் அந்த திருட்டு பிரியாணி விஷயத்துலையும் இப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஓகே, அது கொஞ்சம் ஓரளவுக்காச்சும் பண்ணாங்களே அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது தான். சரி ஓகே, அப்படி என்ன தான் Pavithra பண்ணாங்க அப்படின்னா, நானுமே இந்த வீடியோ வீக்கெண்டில் இதை அட்ரஸ் பண்ணுவாங்கன்னு தெரியும். வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அந்த பொம்மை டாஸ்க் இருக்கும் போதே நடுவில் பண்ணலான்னு பார்த்தேன், ஸ்பெஷல் வீடியோவாக Pavithra வோட பக்கா பிளான் அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனால் எனக்கு கொஞ்சம் ஃபீவர் கோல்டு இருந்ததுனால என்னால் அது ஸ்பெஷல் வீடியோவை போட முடியல. போடுறேன்னு சொல்லியிருந்தேன் ஒரு சில வீடியோவில், பட் ஆனால் என்னால் போட முடியல. ஸோ இன்றைக்கி வந்து வீக்கெண்ட்லேயுமே அதை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அட்ரஸ் பண்ணதுனால அதை எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு. அப்படி என்ன தான் Pavithra பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொம்மை டாஸ்கில் அந்த பொம்மை டாஸ்க்கே குரூப்பாக சேர்ந்து விளையாடுற டாஸ்க்கு தான். இதில் வந்து ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே அன்ஷிதா Pavithra வந்து சொல்லிட்டுருப்பாங்க, இதில் வந்து நம்ம யார் கூடயும் சேர்ந்துக்கல, தனியாக தான். தர்ஷிகா வந்து இது தனியாக விளையாடணும், இண்டிவிஜுவலாக குரூப்பாக சேர்ந்து ஆடுறீங்களே ஆடுறீங்களேன்னு ஃபஸ்ட்டில் வந்து அந்த ஃபவுல் கேம் ஆச்சு இல்லைங்களா, ஃபஸ்ட்டு கேம் அப்பயே வந்து அது சொல்லியிருப்பாங்க. அது அதுக்கப்புறம் விளையாட முடியாதுன்னு தெரிஞ்சோடனே ஏதோ வாயை விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுமே அந்த குரூப்பில் தான் சேர்ந்து விளையாடினாங்க. அது என்ன ஆதரவற்ற ஒரு அணியா ஏதோ ஒன்று சொன்னாங்களே பேர், அந்த குரூப் கூட தான் சேர்ந்து விளையாடினாங்க. தர்ஷிகா, விஷால், அருண் எல்லாருமே சேர்ந்து விளையாடினாங்க. ஓகேங்களா. அப்போ முதல் ரவுண்டில் சும்மா ஒரு பில்டப்பை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அது சரியாக வராதுன்னொடனே அவங்க வந்து அந்த மாதிரி பண்ணாங்க.
அந்த மாதிரி பண்ணாங்களா? சரி, ஓகே. அப்போ வந்து அந்த ரவுண்ட் ஆனோடனே அதுக்கப்புறம் தர்ஷிகா, ஆனந்தி, அன்ஷிதாவும் Pavithra-வும் பேசிக்கிறாங்க. இப்போ நம்ம இதில் குரூப்பாக சேர்ந்து விளையாடுனா நம்ம பொம்மை யாரும் எடுக்க மாட்டாங்க, ஸோ இது விளையாடி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வரும்போது தான் விஷால் அந்த குரூப் கூட சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்துட்டு விஷால் வந்து ஜாக்லின் அட்டாக் பண்ணுறது இதெல்லாம் பிளான் பண்ணுறாங்க. இது நம்மளுக்கு காமிச்சாங்க 1 hour எபிசோடில். இது ஒரு பக்கம் போட்டோம். அன்ஷிதா தர்ஷிகா கேம் ஒரு பக்கம் போகட்டும். ஆனந்தி ஆல்ரெடி முத்து, தீபக், சாச்சனா அந்த குரூப்பில் சேர்ந்துருந்தாங்க, அதே நம்மளுக்கு காமிச்சாங்க. இதில் எங்கேயுமே காட்டாத ஆள் Pavithra தான். அவங்க தனியாக விளையாடுற தனியாக விளையாடுறேன்னு தனியாக தாங்க விளையாடினாங்க. ஆனால் தனியாகவே விளையாடினாங்களான்னு கேட்டால் தனியாகவே விளையாடல. அந்தந்த குரூப் கூட தேவைப்படும் போது போய் போய் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கேம் ஆடினாங்க. இப்படி தான் கோவா கேங் கூடவும் ஃபர்ஸ்ட்டில் வந்து போய் விளையாடிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ரவுண்டில் கோவா கேங்கில் இல்லைன்னு சொல்லி வெளில வந்து அந்த ரவுண்டில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா 24/7 பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளுக்கு 1 ஹவரில் இது கிளியராக காட்டலை. சௌந்தர்யா பொம்மை சிவகுமார் கிட்ட மாட்டிக்கும், அதனால தான் சௌந்தர்யா அவுட் ஆயிடுவாங்க இந்த கேமில். அந்த கேமில் கன்ஃபியூஸ் பண்ணதே பார்த்தீங்கன்னா Pavithra தான். இது ஒரு இடத்துல ஜாக்லின் ஏதோ ஒரு இடத்துல அட்ரஸ் பண்ணியிருப்பாங்க, நீ தான் இருக்க இல்லை நீ கன்ஃபியூஸ் பண்ணி விட்டேன்னா நான் தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் உங்கள் கோவா கேங்கில் நான் இல்லை அப்படின்னு சொல்லி Pavithra சொல்லி அந்த கான்வர்சேஷன் போனதை ஜஸ்ட் லைக் that ஒரு ஃப்ளோவில் நம்மளுக்கு காமிச்சிருப்பாங்க, ஜாக்லினும் Pavithra-வும் பேசினது. ஸோ அந்த ரவுண்டில் தான் சௌந்தர்யா அவுட் ஆயிருப்பாங்க. ஏன்னா நம்ம Pavithra இருக்க இல்லைன்னு ஒரு கன்ஃபியூஷன் கொடுத்த உடனே அப்போ அந்த சௌந்தர்யா பொம்மை யார் எடுக்கிறது அப்படின்னு கன்ஃபியூஷன் வரும்போது அது டக்குன்னு வந்து Pavithra வேற யாரோ பொம்மை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேருந்து சௌந்தர்யா பொம்மையை வந்து எடுத்து சிவகுமார் கையில் கொடுத்துருவாங்க. சிவகுமார் போய் உள்ளே வைக்கிறதுக்குள்ளே சௌந்தர்யா அவுட் ஆயிடுவாங்க. ஸோ சிவகுமார் உள்ளே போகல, அவர் கையில் இருந்த பொம்மை சௌந்தர்யா பொம்மையை உள்ளே போகல, சௌந்தர்யா அவுட்டு. இதுதான் அவங்க பண்ண ஃபஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜியில் ஒன்று. பட் ஆனால் அது அந்த கோவா கேங்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு காட்டாதனால அந்த கேமை வந்து Pavithra வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விளையாடினாங்க கோவா கேங்கன்னு நம்மளுக்கு காட்டல. ஓகே, இதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் கேம் ஆடன்னு சொல்லிட்டு 4-5 பேர் கூட அவங்க சேர்ந்தாங்க. ரஞ்சித் கூட 5-6 ரவுண்ட் அவர் சொன்ன மாதிரி 5-6 ரவுண்டில் போயிருப்பாங்க. ரஞ்சித் பொம்மையை வைக்காமல் அவுட் பண்ணியிருப்பாங்க. அதாவது இவங்க என்ன கேம் ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த கேமை பொறுத்த வரைக்கும் குரூப் ஆடினா உன் பொம்மையை நான் வைக்கணும், என் பொம்மையை நான் வைக்கணும் அப்படின்னு 2 பேராவது குறைஞ்சபட்சம் அந்த ஒரு ட்ரஸ்ட்டை ஏர்ன் பண்ணி விளையாடுறது தான் விளையாட்டு. அப்படி ஒரு வேளை உன் பொம்மையை நான் வச்சுட்டேன்னா என் பொம்மையை நீ வைக்கலன்னா ஓகே, ஓடி போய் வைக்கும்போது கொஞ்சம் மிஸ் ஆகலாம், கீழே விழலாம், இல்லை சம்டைம்ஸ் வைக்க முடியாமல் கூட போகலாம். ஆனால் வந்து ஓரளவுக்காவது அந்த ட்ரஸ்ட்டை எஃபோர்ட் போட்டு நிஜமாவே ட்ரஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த கேம். ஆனால் அதை ஸ்ட்ராட்டஜியாக ப்ளே பண்ணணும். இல்லை என் பொம்மை போனால் போதும் உன் பொம்மையை எடுத்துன்னு போய் வைக்கிறேன்னு நான் சொல்லுவேன். ஆனால் வைக்க முடியாத மாதிரி நான் ஸ்ட்ராட்டஜியும் ப்ளே பண்ணிடுவேன். அதை வந்து வெளில தெரியாது, நிஜமாவே என்னால் வைக்க முடியல நான் ப்ரூஃப் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது ஃபேரான்னு கேட்டால் கண்டிப்பாக ஃபேர் இல்லை, அன்ஃபேர் தான். பட் ஆனால் கேம் வைஸ் பார்த்தா இதுதான் கேம். அப்போ வந்து அந்த ட்ரஸ்ட்டை நம்ம யார்கிட்ட கொடுக்குறோம், யாரை ட்ரஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் அந்த கேம் இருக்குது. இவங்க அதை பண்ணுவாங்களா? இதை வந்து சாச்சனாவை நான் இந்த கேமில் அதனால நான் சாச்சனா கூட ஒரு இடத்துல விஷால் அவுட் செய்த சாச்சனான்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். குட் கேர்ள்னு கூட போட்டிருப்பேன். எப்பயுமே திட்டிகிட்டு இருக்க சாச்சனா ஏன் அந்த இடத்துல குட் கேர்ள்னு சொன்னேன்னா, அவங்க வந்து ஜாக்லின் போட்டால் அந்த ஒரு டீலுக்கு ஒத்துக்குவாங்க. இவ சாச்சனா உன் பொம்மையை ரயன் எடுத்துகிட்டு போய் வச்சிருவான், ஆனால் நீ விஷால் பொம்மையை வைக்கக்கூடாது, என் பொம்மை வந்து சத்யா கையில் இருக்குது, எந்த உள்ளே போகிற வரைக்கும் நீ வைக்கக்கூடாதுன்னா அந்த டீலுக்கு அவங்க ஒத்துக்கிட்டு நிற்பாங்க. ஒருவேளை அவங்க வந்து சாச்சனா பொம்மை உள்ளே போனதுக்கு அப்புறமும், அதாவது ரயான் எடுத்துகிட்டு போய் வச்சதுக்கு அப்புறமும் சாச்சனா வந்து இப்போ நான் போய் எடுத்துகிட்டு போய் வச்சிருவேன் விஷால் பொம்மை, நீங்கள் வச்சா வைங்க, வைக்கலனா ஓகே, ஜாக்லின் பொம்மை பற்றி எனக்கு கவலை இல்லை, எப்படி இருந்தாலும் ஒரு பொம்மை உள்ளே போக அங்கே 2 ஸ்லாட் இருக்கு, ஒரு ஸ்லாட் இருக்கும், 2 பொம்மை உள்ளே போக முடியாது. அப்போ சாச்சனா பிடிவாதமாக எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சிருந்தாலும் அது அவங்க கேம் ஸ்ட்ராட்டஜி தான், யாரும் எதுவும் கேட்டிருக்கும், இது என்னோட கேம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எல்லா இடத்துலையுமே பிடிவாதமாக ஸ்டபனாக இருக்க சாச்சனா அந்த இடத்துல அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அவங்க டீலுக்காக அவங்க நின்னாங்க இல்லைங்களா, அதுவும் ஒரு கேம். ஸோ நிற்கணுமா நிற்க வேணாமான்னு அவங்க டிசைட் பண்ணிக்கலாம். ஃபேராக ஆடணுமா அன்ஃபேராக ஆடணுமான்னு அவங்க டிசைட் பண்ணிக்கலாம். எப்படி பார்த்தாலும் அது கேம்னும் போது அது ஒரு ஸ்ட்ராட்டஜி, அவ்வளோதான். ஆனால் அந்த நம்பினவங்களுக்கு அது வந்து இல்லை நான் உன்னை நம்பினேன், நீ எனக்கு ட்ரஸ்ட்டாக இல்லை இல்லைன்னு ஒரு ஃபீல் வந்துருச்சுன்னா அது அந்த கேமை விட்டு, அதாவது அந்த பொம்மை கேமை விட்டு வெளில வந்தப்புறமும் மிச்சம் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ யாருமே அந்த ட்ரஸ்ட்டை அவங்கள ஏர்ன் பண்ண மாட்டாங்க. இதுதான் அங்கே விஷயம். இது இந்த கேம்குள்ளே இருக்க பாலிடிக்ஸ். இப்போ Pavithra க்கு அதுதான் ஆச்சு. இப்போ இன்னைக்கு சேது சார் கேள்வி கேட்கும்போது நீங்கள் என்னம்மா ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணீங்க, அதை நான் தப்புன்னு சொல்லலையேம்மா, அதை ஒத்துக்கோங்களேம்மா, அதில் ஒத்துக்கிறதுல உங்களுக்கு ஏமா பிரச்சனை அப்படின்னா, இல்லை சார் நான் அப்படி பண்ணலை சார், நான் அப்படி யோசிக்கல சார்ன்னு சொல்கிறதுக்கு பின்னாடி அவங்க அப்படி தான் பண்ணாங்க. எத்தனை பேர் அவங்க அவுட் பண்ணாங்கன்னு பார்த்தா ஆல்ரெடி சௌந்தர்யா சொல்லியிருப்பேன். பட் ஆனால் சௌந்தர்யா அவுட் ஆனதுக்கு அப்பட்டமாக சிவகுமார் காரணன்ற மாதிரி ஆயிடுது. சிவகுமார் கையில் இருந்தது அவர் போல அவுட்டுன்னு, ஆனால் அதுக்கு பின்னாடி பாலிடிக்ஸில் இருந்தது வந்து Pavithra தான். ஏன்னா அந்த கோவா கேங்கில் இருக்க இல்லைன்னு கன்ஃபியூஸ் பண்ணதுனால அவங்க விட்டுட்டாங்க. சௌந்தர்யா வந்து Pavithra எடுத்துருவாங்கன்னு நம்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தான் இல்லைன்னு முன்னாடியே சொல்லிட்டேன்னு சொல்லி ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி விட்டாங்க அந்த கோவா கேங்கில். அதனால் இவங்களில் யாருமே சௌந்தர்யா பொம்மையை எடுக்கலை. அது வந்து Pavithra கைக்கு வரும்போது Pavithra அதை சிவகுமார் கையில் கொடுத்துட்டு வேற ஏதோ பொம்மை எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுட்டாங்க. அதனால் அதுலேயுமே அவங்க பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது தெரியல வெளியில். ஆனால் அப்பட்டமாக தெரிஞ்சது ராணுவ அதே ரவுண்டில் ராணுவ பொம்மை, அதே ரவுண்டில் அதுக்கு முன்னாடி ரவுண்டில் ராணுவ பொம்மையை அவுட் பண்ணது Pavithra தான். இதில் என்ன காமெடினா ராணுவ அவர் பொம்மையை அவரே எடுத்துன்னு வந்து, அதாவது Pavithra பொம்மை எடுத்துகிட்டு வந்து அவர்கிட்டயே கொடுத்துருவார். ஆக்சுவலி அவங்க பொம்மையை அவங்க எடுத்துகிட்டு போய் யார்கிட்டயாச்சும் கொடுத்து வந்து நீங்கள் வந்து உங்கள் பொம்மை உள்ள பொண்ணை வைக்கலான்ற மாதிரிலாம் ஃபஸ்ட் ரவுண்ட்லலாம் ஆகும். முத்து விஷால்லாம் அவர் முத்து சொன்ன டாபிக்லாம் அதுக்குள்ளே தான் வரும். அதுக்கப்புறம் 2-3 ரவுண்டு ஆனதுக்கப்புறம் தான் பிக் பாஸ் என்ன சொல்லுவார்னா, உங்கள் பொம்மையை வந்து நீங்கள் தொடக்கூடாது, உங்கள் பொம்மையை நீங்கள் எடுத்துகிட்டு போய் வைக்கக்கூடாது, உங்கள் பொம்மையை நீங்கள் கை மாற்றக்கூடாது, அப்படிலாம் வரும்போது வேறு யாராவது அதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அது நல்ல ரூல்ஸ் மாற்றினதில் வரும். பட் ஆனால் ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். அதனால தான் முத்து வந்து அவர் பொம்மை எடுத்துன்னு வந்து விஷால் பொம்மை எடுத்துன்னு வந்து விஷால் கிட்ட கொடுத்து, அதுக்கப்புறம் முத்து பொம்மை எடுத்துகிட்டு போய் கொடுத்து, முத்து வந்து ஃபஸ்ட் ரவுண்டால அப்படி தான் ஆடிருப்பார். அவர் பொம்மையை வந்து ஃபஸ்ட்டு யார் சேவ் பண்ணுறாங்கன்னா அதை எடுத்துகிட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்து, என் பொம்மையை நீ எடுத்துக்கோ, உன் பொம்மையை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அதை கொடுத்துட்டு அதை வந்து சேஞ்ச் பண்ணி தான் எடுத்துகிட்டு போய்லாம் ஃபஸ்ட் ரவுண்ட்லலாம் ஆடினாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 3-4 ரவுண்ட்ஸ் எல்லாம் ஓகேங்களா. அப்படி இருக்கிற பட்சத்தில் ராணுவ வந்து Pavithra பொம்மை வந்துட்டு ஓகே Pavithra பொம்மை கிடச்சிச்சா உந்து நான் எடுத்துகிட்டு போய் வைக்கிறேன், எந்த நீ எடுத்துகிட்டு போய் வைன்னு அந்த மாதிரி ப்ளே பண்ணும்போது Pavithra அது உள்ளே போயிடும். ஆனால் ராணுவ உள்ளே போகும், ராணுவ வந்து Pavithra வைக்க மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல Pavithra க்கு ஹெல்ப் பண்ணி ராணுவ அவுட் ஆயிடுவார். ஸோ இது இந்த மாதிரி ஒரு இடத்துல ஆகும். ரஞ்சித் தான் வந்து ரஞ்சித் இது உள்ளே போகாது, அவுட் பண்ணது Pavithra தான். அதுவும் ஒரு இடத்துல ஒரு கன்ஃபியூஷன் ஆகும். அதுக்கப்புறம் அன்ஷிதாவை அவுட் பண்ணதும் பார்த்தீங்கன்னா, சாரி ஆனந்தியை அவுட் பண்ணதும் பார்த்தீங்கன்னா வந்து Pavithra தான். ஸோ எல்லா இடத்துலையுமே அவங்க வந்து அவங்க பொம்மை உள்ளே போகிற வரைக்கும் சேஃபாக ஆகுது. அந்த கேமை நல்லா புரிஞ்சு விளையாடினது அவங்க தான். ஆனால் ஃபேராக விளையாடினாங்களான்னு கேட்டால் ஸ்ட்ராட்டஜியாக விளையாடினாங்கன்னு சொல்லலாம். அன்ஃபேர்னு சொல்ல முடியாது, ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணாங்கன்னு சொல்லலாம். ஓகேங்களா. ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணதில் என்ன பிரச்சனைனா, இந்த ஸ்ட்ராட்டஜி அவங்க ப்ளே பண்ணியிருக்காங்கன்னு அந்த கேம் பொம்மை டாஸ்க் விட்டு வெளில வந்தப்புறம் மற்றவங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னா அந்த வீட்டில் அதுக்கப்புறம் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அவங்கள யாரும் நம்ப மாட்டாங்க, ட்ரஸ்ட் பண்ண மாட்டாங்க. நீ அன்றைக்கே அந்த கேம் அப்படி ஆடின, அப்புறம் உன்னை எப்படி நம்பி சொல்கிறது, உன்னை எப்படி நம்பி டாஸ்க்கும் கூட சேர்ந்து விளையாடுறது?
நீ இல்லை உன் கூட உட்காந்து நம்பி எப்படி பேசுறது, பின்னாடி போய் நீ பேசுவல அப்படின்ற மாதிரி அந்த ட்ரஸ்ட்டு வந்து அவங்க ஏர்ன் பண்ண முடியாது. இதுதான் இந்த பொம்மை டாஸ்கில் இருக்கிற பிரச்சனை. ஓகேங்களா? இது இப்படி ஆகிடக்கூடாது, தான் வந்து அந்த வீட்டில் தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகிடக்கூடாது, அப்படி ஆயிட்டேன்னா என்னை யாரும் இந்த வீட்டில் இதுக்கப்புறம் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற பயத்தில் தான் பவித்ரா இன்னைக்கு ஒத்துக்க மாட்டாங்க. சேது சார் அவ்வளோ கேட்டதுக்கப்புறம் சரி அப்படி யார் யாரை தான் பவித்ரா அவுட் பண்ணாங்கன்னு பார்த்தா ராணா அவுட் பண்ணியிருப்பாங்க, ரஞ்சித் அவுட் பண்ணியிருப்பாங்க, சிவகுமாரையும் அவுட் பண்ணியிருப்பாங்க அவங்க தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சரி ஆனந்தி, மஞ்சரி ஆனந்தி தான் ட்விஸ்ட்டு. இதில் ஆனந்தி கூட வந்து பவித்ரா ஃப்ரெண்டுனால பெருசாக அவங்க எதுவும் சொல்ல, இன்னைக்கு கூட அவங்க எதுவும் பெருசாக சொல்ல, அன்றைக்குமே வந்துட்டு சரி ஓகே விட்டுரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா பவித்ராவோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆனந்திக்கு தெரியும். அதுக்குன்னு பவித்ரா பண்ணது தெரியாதான்னு கேட்டால் பவித்ரா பண்ணது ஸ்ட்ராட்டஜினும் தெரியும். ஆனால் இவங்களுக்கு அவங்க தேவை, அவங்களுக்கு இவங்க தேவையில்ல, அதனால் ஒன்றும் சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஏன்னா அவங்க அந்த குரூப்பிசம். அப்போ நீ என்னை வந்து ஏமாற்றி தான் இருக்கேன்னு நான் அவங்ககிட்ட கேட்டேன்னா அப்புறம் நாளைக்கு வந்து உங்ககிட்ட நீ ஃப்ளெக்சிபிளாக உங்ககிட்ட பேச முடியாது, நீ என்கிட்ட பேச மாட்டேன். ஆனால் ஆனந்தி அங்கே வந்து அந்த ஒரு 2-3 பேரை டெபெண்ட் பண்ணி தான் ட்ராவலே பண்ணிருக்காங்க அந்த வீட்டுக்குள்ளே, அந்த பிபி ஷோக்குள்ளேயே. அதில் இருக்கிற 2-3 பேரில் பவித்ராவும் ஒருத்தங்கன்னா அவங்கள பகச்சிக்க முடியாது. அவங்க வந்து சரியாகவே கேமே ஆடல அப்படின்னு சொன்னாலுமே, ஃபேராகவே இல்லைனாலும் இது கேம் தானே அப்படின்னு ஸ்போர்ட்டிவாக எடுத்தாலும் உள்ள ஆனந்திக்கும் தெரியும் பவித்ரா விளையாடின விளையாட்டு. ஓகேங்களா? ஆனால் பவித்ரா யாரோட ஃப்ரெண்டு? தர்ஷிகாவோட ஃப்ரெண்டு. தர்ஷிகா எந்த குரூப்பில் போயிட்டாங்க? விஷால் குரூப்புக்கு போயிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே அவங்க வரல. அதான் தர்ஷிகா சொல்லுவாங்க, என்னை யாருமே சேர்த்துக்கல அப்படின்னு பவித்ரா சொல்லும்போது நான் கூப்பிட்டேன் நீங்கள் வரல அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் தான் கூப்பிட்டல நீ தான் வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தர்ஷிகா விஷால் அந்த குரூப் கூட சேர்ந்து விளையாடும் போது பவித்ரா தனியாக ஒரு கேம் விளையாடணும்னு நினச்சாங்க. அது தப்பு இல்லை, அது ஓகே, அது ஸ்மார்ட்டும் கூட தான் அது பண்ணாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல மஞ்சரி பண்ணும்போது விஷயத்தில் தான் அவங்க மாட்டிக்குவாங்க. 1 ஹவரில் அது வந்து நம்மளுக்கு கிளாரிட்டியாக காட்டலை. அதாவது இப்போ ஒருத்தவங்க பொம்மை எடுத்துகிட்டு போய் உள்ளே வைக்கிறாங்கன்னா, இப்போ வந்து நான் இன்னொருத்தர் பொம்மை என் கையில் இருக்குது, நான் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுட்டு, அதாவது என் கையில் இருக்க பொம்மையும் வச்சுட்டு நான் யாருக்கு ட்ரஸ்ட்டாக விளையாடுறேன்னு சொல்லி ஹோப் கொடுத்துருக்கணும், அவங்க பொம்மை வர வரைக்குமா அந்த ஸ்லாட்டை பிடிச்சி வச்சுக்கணுன்ற மாதிரி அவங்க ஒரு டாக்டிக்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன், என் கையில் இருக்க பொம்மையை வச்சுட்டு இன்னொரு ஸ்லாட்டையும் நான் பிடிச்சி வைக்கணும். அந்த இடத்துல தான் வந்து மஞ்சரிக்கான ஒரு ஸ்லாட்டை பிடிச்சி வைக்காம சிவகுமார் வந்து பவித்ரா உள்ளே போய் ஒரு பொம்மை வைக்க போகிறாங்க. அது மஞ்சரி பொம்மை இருக்குது அவங்க கையில். ஓகேங்களா? மஞ்சரி கையில் பவித்ரா பொம்மை வெளில இருக்குது, இன்னும் மஞ்சரி உள்ளே வரல. அப்போது உள்ளே போன பவித்ரா வந்து இவங்க கையில் இருக்க பொம்மையை வச்சுட்டு இன்னொரு ஸ்லாட்டை பிடிச்சி ஹோல்ட் பண்ணி வைக்கணும். அதுதான் கேம். அப்போ அந்த கேம் அது பண்ணும்போது இவங்க தலைக்கு மேலே ஒரு ஸ்லாட் காலியாக இருந்தாங்க, சிவகுமார் எடுத்து வந்து யார் பொம்மையும் வைக்கிறார். அப்போ இவங்க என்ன சொல்லணும், ஒன்று வைக்காம அந்த ஸ்லாட்டை வந்து ஃபில் பண்ணி வைக்கணும். இல்லை இவங்க உள்ளே வந்து மஞ்சரி வந்தோடனே அவங்க பொம்மையை வைக்கிறதுக்கு ஒரு ஸ்லாட் பண்ணணும். ஆனால் அப்போ 2 ஸ்லாட் வேணும்னா ஒரு ஸ்லாட்டை மட்டும் ஏன் பிடிச்சி வச்சு ஒன்று உன் தலைக்கு மேலே இருக்கிறது ஃபில் ஆயிடுச்சுல அப்படின்றது அங்கே ஆர்குமெண்ட்டாக வரும் மஞ்சரிக்கும் பவித்ராக்கும். இல்லை நான் அதை பார்க்கவே இல்லை, பார்க்கவே இல்லைன்னா அதான் சேது சார் கேட்பார், ஏம்மா 7-8 ரவுண்ட் விளையாடி இருக்கீங்க இன்னும் பார்க்கலன்னு சொன்னால் எப்படிமா உங்களுக்கு புரியாமையாக இருக்கும், தெரிஞ்சு தானே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒத்துக்கிறதுல பிரச்சனை என்னென்னா உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் கிட்ட அவங்க ட்ரஸ்ட் போயிடும்.
அவங்க யார்கிட்டையும் ட்ரஸ்ட் இதுக்கு மேலே ஏர்ன் பண்ண முடியாது. ஆனால் அவங்க ஆடினது ஸ்ட்ராட்டஜி ப்ளே. அன்ஃபேர்னு சொல்ல மாட்டேன், திருப்பி நான் சொல்கிறேன், அன்ஃபேர்னு சொல்ல மாட்டேன். ஸ்ட்ராட்டஜி 16 ரவுண்டில் 5 பேரை எலிமினேட் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க எவ்வளோ கேம் புரிஞ்சு விளையாடிருக்காங்க. இவங்க கத்தி சண்டை போட்டு அப்படி இப்படி பண்ணதுக்கு நடுவில் அவங்க எவ்வளோ ஸ்மார்ட்டாக அவங்க வின் பண்ணணும்னு நினச்சி 5 இடத்துல 5 பேர் அவுட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எத்தனை பேர்? ராணவ், ரஞ்சித், ஆனந்தி, மஞ்சரி, சிவகுமார். இது யாருக்குமே அவங்க வந்து இதை வந்து பிளான் பண்ணி பண்ணாங்கன்றதே புரியாத அளவுக்கு ஒரு கேம் ஃப்ளோவில் அப்படி தான் ஆயிடுச்சு, கேம் ஃப்ளோவில் அப்படி தான் ஆயிடுச்சுன்னு நம்ப வச்சிருக்காங்க. ஆனால் மஞ்சரி விஷயத்தில் மாட்டிக்கிட்டாங்க. ஆனந்தி தான் அவர் கேட்பார். ஆனந்தி தான் வந்து நீங்கள் வெளில வச்சிருக்கீங்கம்மா கையில் பொம்மை, உங்கள் கையில் பொம்மை வந்துட்டுமே நீங்கள் உள்ளே வச்சிருக்கலாம்ல அப்படின்னா இல்லை, அவங்க பொம்மை உள்ளே போகிற வரைக்கும் இவங்க வெயிட் பண்ணுறாங்க. அதனால தான் ஆனந்தி வந்து அவங்களுக்கு உள்ளே போயிடுச்சு, இவங்க கையில் இருக்க ஆனந்தி பொம்மை உள்ளே போகலை. போனோன்னே இவங்க ஃபஸ்ட்டே போயிருக்கலாம். ஆனால் இவங்க பொம்மை உள்ளே போகிற வரைக்கும் இவங்க வெயிட் பண்ணிட்டு அது வந்தப்புறம் போகலாம் அப்படின்னும் போது வந்தப்புறம் இவங்க லாஸ்ட் எனக்கு இடமே விடலை இடமே விடலைன்னு சொல்லியிருக்காங்க ஆனந்தி கிட்ட. ஏன்னா இவங்க உள்ளே போனால் ஆனந்தி பொம்மை உள்ளே போகும். இவங்களுக்கு மெயின் இன்டென்ஷன் இவங்க பொம்மை உள்ளே போகணுன்றது தானே தவிர மற்றவங்களை சேவ் பண்ணோங்கிறது இல்லை. ஓகே, அதான் ஸ்ட்ராட்டஜி. ஓகேங்களா? இப்போ மஞ்சரி விஷயத்துலேயும் ஒரு ஸ்லாட்டை பிடிச்சி வைக்கிற பட்சத்தில் அவங்க ஃபாஸ்ட்டாக உள்ளே வந்தாங்கன்னு வைங்க, வந்தோடனே இருக்கிற ஒரு ஸ்லாட்டில் Pavithra பொம்மையை வச்சிருவாங்க. அப்போது Pavithra ஆல்ரெடி உள்ளே வந்துட்டாங்களே, அவங்க கையில் இருக்க பொம்மை எங்கே வைப்பாங்க? அப்போ மஞ்சரி தானே அவுட் ஆவாங்க. அதுதான் நடந்தது. அப்போ அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் ஆகும்போது உள்ளே போயிட்டு அவங்க உட்காந்து அழவும் செய்கிறாங்க. நான் வேணும்னே பண்ணல வேணும்னே பண்ணலன்னா நான் உன்னை நம்பினல நம்பின இல்லைன்னா மஞ்சரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க இன்டென்ஷனை தான் பண்ணுறாங்கன்னு மஞ்சரி ஒன்றும் அவ்வளோ முட்டாள் இல்லை இல்லையா, அவங்களுக்கு புரிஞ்சிச்சு ஆர்கியூமெண்ட் பண்ணி வேஸ்ட்டு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் சொன்ன டீலில் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பர்சனலாக எடுத்துகிட்டு போய் Pavithra பொம்மையை வச்சிடுறாங்க மஞ்சரி. ஸோ அந்த விஷயத்தில் Pavithra தான் வின்னே தவிர மஞ்சரி அவுட் ஆயிடுறாங்க. அவங்க தெரிஞ்சுதான் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு ஸ்லாட் தான் இருக்குது, யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்தா தான் அந்த கேமில் விளையாட முடியும். அப்படின்னும் போது டீல் பேசினா நானே விட்டு கொடுத்துட்றேன், நான் வந்து நான் பேசின டீலுக்கு நான் உண்மையாக இருக்கேன்ற மாதிரி மஞ்சரி அந்த இடத்துல Pavithra பொம்மையை வச்சிடுறாங்க. அவ்வளோ நேரம் ஆர்கியூ பண்ணாலும் Pavithra கையில் இருக்க பொம்மை மஞ்சரி பொம்மையை அவங்க வைக்கவே இல்லை. மஞ்சரி தான் வந்து அந்த ஆர்கியூமெண்ட் வந்து ரொம்ப இதுவாக போகுது அப்படின்னு தெரிஞ்ச பட்சத்தில் ஒரு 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 இடத்துல விட்டுடுறாங்க. உள்ளே வந்து அதை பேசி அழும்போது சேர் இவங்க அவுட் ஆனதுனவும் மஞ்சரி, ஆனால் அழறதுனவும் Pavithra. நான் ஆல்ரெடி Pavithra வை ஃபஸ்ட்டு வீக்கில் ஒரு 2-3 வீக்ஸ்லேயே நான் ட்ராமா குயின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அந்த பாய்ஸ் டீமுக்கு யார் ஸ்பையாக போகிறதுங்கும் போதே தர்ஷா குப்தா விஷயத்தில் யார் போகிறது, தர்ஷா குப்தாவோ Pavithra ன்னும் போது அழுது சீன் போட்டு தான் அங்கே போயிருப்பாங்க. அந்த ப்ராங்க் பஞ்சாயத்துலேயே முக்கியமான எவிடன்ஸ் Pavithra தான் பாய்ஸ் டீமில். ரவி சார் அது பண்ணும்போது நான் அப்பயுமே சொல்லியிருப்பேன், இவங்க அழுது அழுது இவங்களுக்கு தேவையானதை சாதிச்சுக்கிறாங்க, சைலண்ட்டாக சாதிச்சுக்கிறாங்க. ஒரு சிலர் கத்தி சண்டை போட்டு பேர்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி ஃபிசிக்கல் வயலன்ஸ் பண்ணி இல்லை மேனிப்புலேட் பண்ணிலாம் பண்ணுறாங்கன்னா இவங்க சைலண்ட்டாக இவங்க கேம் ஆடுறாங்க. அதெல்லாம் தப்புலாம் சொல்லும் போது அவங்க ஸ்ட்ராட்டஜி, அவ்வளோதான். அப்போது Pavithra வும் சைலண்ட் கேம் ஆடினாங்க, ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்க. அதை ஒத்துக்கிறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை? எப்படிங்க ஒத்துக்குவாங்க? நான் தான் திருடேன்னு யாராச்சும் ஒத்துக்குவாங்களா? அவ்வளோதான் விஷயம். இதில் வந்து திருடுன்னு நான் சொல்கிறது வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி தான் சொல்கிறேன். நான் வந்து அந்த கேமை வந்து பிளான் பண்ணி எனக்கான சேஃப் சைடுக்கு தான் நான் விளையாடினேன், மற்றவங்களுக்காக நான் விளையாடல. ஆனால் மற்றவங்களுக்கு விளையாடுற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணேன். இப்போ நீங்கள் என் குட்டு வெளியே கொண்டு வந்துட்டீங்களே, நான் வந்து சேஃப் சைடுக்கு விளையாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சேது சார் மேலே அவங்களுக்கு இதே உள்ள கண்டஸ்டன்ட்ஸ் கேட்டிருந்தா அவங்க சொல்லியிருப்பாங்க, ஆர்கியூ பண்ணியிருப்பாங்க. அங்கே நிற்க வச்சு சேது சார் தச்சுக்கிட்டே சொன்னார், நல்லாவே தச்சார். பொம்மையை தச்சாரான்னு கேட்டால் Pavithra-வை திருகி திருகி கேள்வி கேட்டு Pavithra-வை நல்லா தச்சு விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் வந்து சௌந்தர்யா வேற அங்கே கமெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, தைக்கிறீங்க சார், நல்லா தைக்கிறீங்க சார்னு. அன்ஷிதாக்கு அது புரிஞ்சு போயிடும். அடுத்து அப்போ அன்ஷிதாக்கும் வந்துச்சு. நம்ம அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுவோம். ஸோ அந்த பொம்மையை யூஸ் பண்ணி இவர் ரெண்டு பேரும் பண்ணது. இன்னும் நிறைய பேரையும் கொஞ்சம் தச்சிருக்கலாம், ரெண்டு பேரை மட்டும் தச்சிட்டு விட்டுட்டாரு. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அன்ஷிதாவை பற்றி பேசுவோம். Thank you guys.